குழந்தையில்லா பெற்றோர்கள் தான் குழந்தைகளை தத்தெடுப்பர். ஆனால் தாயில்லா ஈசன் இங்கு தாயாக தத்தெடுத்து கொண்டார் நம் காரைக்கால் அம்மையார். அவர் சிவத்தாயானார். சைவத்திற்கும் அவர்தான் தாயாவார். பெண்ணென்றால் பேயும் இறங்கும் என்பது பழமொழி. இறைபக்தியால் பெண்ணே பேயுருவாவதை பழித்து பேசாதிருக்குமா இந்த உலகம்? மகிழ்த்தி மடநெஞ்சே மானுடரில் நீயும் திகழ்த்தி பெருஞ்சேமம் சேர்ந்தாய் என்று தன் நெஞ்சை தேற்றிக்கொள்ளும் தாயாரின் வழிகளை இவ்வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. அழகு வண்ண மயில் பாடும் கார்வண்ண குயிலாக மாற நினைக்குமா? உடல் அழகையே உயர்வாக எண்ணுகின்ற மனிதகுலம் உடல் அழகை உதறித்தள்ளி பேயுருவம் கொள்ள எவ்வளவு பெரிய மனத்திற்பம் வேண்டும். கைலை மலைக்கு தலையால் நடந்து சென்று எம்பெருமானின் திருவடியை தொட்டு ஈசனின் திருநடன கோலம் கண்டு போற்றி பாடுவதை வரமாகவும் பெற்று மாங்கனி திருவிழாவின் மாதவ நாயகி பரமசிவனாரின் தாய் என்றாலும் தான் எப்பொழுதும் பரம்பொருளின் பிள்ளை என்பதை மறவாத அம்மையார். எந்தையார்க்கு ஆட்பட்டேன் என்று என்றும் இருக்குமே எந்தையா உள்ளம் இது என்று தந்தையாம் ஈசனை அடித்தொழுது பணிகிறாள் அம்மையார். எல்லாமும் அவன் செயல், எல்லாமும் அவன் உருவம், எல்லாமும் அவன் திருவருள் என்பதை அழகாய் சொல்லும் அற்புத திருவந்தாதியின் பாடல். அறிவானும் தானே, அறிவிப்பான் தானே, அறிவாய் அறிகின்றான் தானே, அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே, விரிசுடர் பார் ஆகாயம் அப்பொருளும் தானே அவன் என்று எல்லாம் சிவமயமே என்று ஞானியரும் யோகியரும் அறிய முடியாத அளப்பரிய சிவஞானத்தை சித்தாந்தத்தை சில நொடிகளிலேயே சில வரிகளில் நமக்கு உணர்த்தி விடுகிறது. காரைக்கால் அம்மையார் யானே தவமுடையன் என் நெஞ்ச நன்னஞ்சம் யானே பிறப்பறுப்பான் எண்ணினேன் என்று தம் பக்தி பெருவாழ்வை ஈரடியில் அடக்கி விடுகிறார். இன்று நமக்கு எளிதே அளப்பெரிய நானானை காணும் அறிவு என்று அடிமுடி தேடி அளந்தோருக்கு அகப்படாத ஆண்டவனின் பேருருவம் காணுகின்ற பேரானந்த அனுபவம் அடியவர்களுக்கு மிக மிக எளிதே என்று சிவபக்தர்களுக்கு மணிமகுடம் சூட்டும் இந்த பக்தி இலக்கிய பாட்டுக்கு ஈடுதான் உலகில் ஏது? அரண் என்கோ நான்முகன் என்கோ பரன் என்கோ பண்புணர மாட்டேன் என்று மும்மூர்த்தியை ஒரு மூர்த்தியாக்கி குருமூர்த்தியாக விளங்கும் திருமூர்த்தியை ஒன்றே நினைத்திருந்தேன், ஒன்றே துணிந்தொழிந்தேன், ஒன்றே என் உள்ளத்தில் உள்ளடைத்தேன், ஒன்றே கான் என்று ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் என்ற உன்னத பொருளை உலகிற்கு எடுத்துரைக்கும் அற்புத திருவந்தாதியை அன்றாடம் போற்றி வாடி ஆண்டவனின் திருவருளை பெற்று மகிழ்ந்திடுவோம்.